அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கோச்சாரம் பற்றி ஒரு புரிதல் வேண்டும். குரு ஒரு உயிரை உருவாக்கும் சக்தி, சனி அழிக்கும் சக்தி. சனி மெதுவாக நகரும் கோள். ஒரு நட்சத்திரத்தில் சுமார் பத்து மாதங்கள் இருப்பதால் சனி கோச்சாரத்தில் நன்மையோ அல்லது தீமையோ செய்யும். எனது கேள்வி, லக்னத்திலிருந்து நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இவற்றில் ஒத்த திரிகோண அமைப்புடைய மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. கோள்கள் சாரத்தில் பயணிக்கும் போது நாலு எட்டு பன்னெண்டு மூன்று இடங்களில் எந்த இடத்தில் சனி ப பயணித்தாலும் நாலு எட்டு நாலு எட்டு பன்னெண்டாம் தொடர்பு வருமா பெறுமா? அல்லது நாலாம் பாவத்தில் மூன்று நட்சத்திரங்களில் போகும், அதாவது நாலாம் பாவத்தில் மூன்று நட்சத்திரங்களில் போகும்போது எட்டு பன்னெண்டின் வழிகளை பெறுவார்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நல்ல ஒரு அற்புதமான கேள்வி. ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னத்துடைய நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி பன்னெண்டு பாவத்துக்கு நட்சத்திரம் இருக்குது. அதாவது லக்னத்துக்கு நட்சத்திரம் இருக்கிற மாதிரி ரெண்டாவது வீட்டுக்கு நட்சத்திரம், மூணாவது வீட்டுக்கு நட்சத்திரம்னு பாவத்துடைய ஆரம்ப முனைகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து மேஷத்தில் பத்து டிகிரியில் பிறக்கிறார் அப்படின்னா அவருடைய லக்னாதிபதி வந்து செவ்வாய், அதை விட்டுருவோம் நம்ம. லக்ன நட்சத்திரம் கேது, லக்ன உப நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சனி, அந்த மாதிரி வரும். இப்போ லக்னத்துக்கு நட்சத்திரம் வந்து உங்களுக்கு கேது வரும், ஐந்தாவது வீட்டுக்கு கேதா வரும், நாலாவது வீட்டுக்கு யார் வரும்னா ஆயில்யம் வரும். ஆயில்யம் வந்து நாலாவது வீட்டுக்கு நட்சத்திரமாக வரும் ஆக்சுவலாக. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கேட்டை நாலாவது எட்டாவது வீட்டுக்கு நட்சத்திரமாக வரும். அதே மாதிரி ரேவதி வந்து பன்னெண்டாவது வீட்டுக்கு நட்சத்திரமாக வரும். இது ஜென்ரலாக நான் சொல்கிறேன் ஆக்சுவலாக. சனி மெதுவாக செல்லக்கூடிய கிரகன்றதால இது நாலாவது வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது எந்த வீட்டுக்கு சப்ளாடாக வருதோ அந்த பாவ ரீதியாக சின்ன வெறுப்பு இருக்கும். இப்போ லக்ன சப்ளாடு நாலாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது ஐந்தாவது பாவத்துடைய காரங்கள் குறையும். ஆனால் அதே நேரத்தில் அது எட்டு பன்னெண்டு கூடிய வேலையை அப்படியே செய்யணும்னு அர்த்தம் இல்லை. ப்ராப்பர்ட்டி என்ன வாங்குவார்னு எடுத்துக்கலாம். சனி வந்து கேட்டை நட்சத்திரத்திலேயோ அல்லது ரேவதி நட்சத்திரத்திலோ செல்லும் போது தான் எட்டு பன்னெண்டு வருமே ஒழிய ஆயில்ய நட்சத்திரம் செல்லும் போது எட்டு பன்னெண்டு வராது. அதனால் நாம் வந்து இங்கே வந்து நம்ம நாலு எட்டு பன்னெண்டு ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் கூட கூட நாம் வந்து இங்கே அங்கே நாலுன்னும் போது அது பெரிய அளவுக்கு தீமையை தராது, எட்டு பன்னெண்டு தான் தீமையை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து அதே கேள்வி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஒரு ஜாதகத்தில் சனி நாலு எட்டுக்கு உபநட்சத்திரமாக இருந்தாலும் சனி கோச்சார விளைவு என்பது சனி தசை அல்லது சனி புத்தியில்தான் இந்த நாலு எட்டு பன்னெண்டு விளைவுகளை ஜாதகர் அனுபவிப்பாரா? இப்போ வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது வேற, உபநட்சத்திரம்னு பார்க்கும்போது அது ஒரு கிரகமாகவே வந்தது. நாலுக்கும் எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் உபநட்சத்திரம் வரும்போது அது வந்து உங்களுக்கு வந்து அது கிரகமாக வந்ததால் அப்போது வந்து கிட்டத்தட்ட ஒரே விளைவு தான் அது தரும். விதி மதி கதி நம்ம சொல்லும் போது தசாநாதனாக இருக்கிற பிளானட்டே எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து பிறக்கும் போது அது மூணு ஏழு பதினொன்றுன்னு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ எட்டாவது பாவம் வலிமை குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். ஆனால் கோச்சாரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே அது போகும்போது அப்போ கொஞ்சம் ஒரு லேசாக ஒரு தீமை வரதான் செய்யும். அதாவது இந்த கோச்சாரம் என்பது ஒரு ஐந்து சதவீதம் எடுத்துக்கலாம். ஆனால் விரைந்து செல்லக்கூடிய கிரகத்துக்குன்னு பார்க்கும்போது கோச்சாரங்கிறது ஒரு பத்து சதவீதம் கூட டேலி ஆகிடும். ஏன்னா ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கிறதால அது ஒரு புத்தி மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் என்னன்னா தசாநாதனை எதிர்த்து இப்போ எட்டாவது வீட்டு சப்ளாடா சனி இருந்து அல்லது பன்னெண்டாவது வீட்டு சப்ளாடா சனி இருந்து அது மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். கோச்சாரத்தில் தனி தன்னுடைய சொந்த சாரத்திலே போகும்போது அப்போ தசா புத்தியில் ஏற்கனவே ஏழு பதினொன்று ஓடுறதால கோச்சாரத்தில் இருக்கிற எட்டு பன்னெண்டு பெரிய அளவுக்கு பலனை தராது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை தசா தசா புத்தி சனி எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடா இருந்து ஒரு ஐந்தையோ ஒன்னையோ ஒம்போதையோ தொடர்பு கொண்டு கோச்சாரத்தில் தன்னுடைய சுய சாரத்தில் போகும்போது அப்போ எட்டு பன்னெண்டை இந்த ஐந்து ஒம்போதால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ அது கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். அதனால் நம்ம தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி கோச்சாரத்தை நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு எப்போதுமே நடக்கிற தசாபுத்தியில் ஏழு பதினொன்று மூணு இதெல்லாம் இருக்கும்போது கோச்சாரத்தில் எந்த பிளானட் எப்படி போனாலும் நமக்கு அந்த எட்டு பன்னெண்டுக்குண்டான வேலை நடக்காது. ஏன்னா கதிங்கிற கோச்சாரம் என்பது ஐந்து சதவீதம் தான் பலம், விதி அப்படிங்கிறது எழுபது சதவீதம், தசா புத்திங்கிறது இருபது சதவீதம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஜாதகம்னு பார்க்கும்போது ஒரு பெரிய விளைவுகளுக்கு. அப்போ கோச்சாரங்கிறது என்னன்னா விதி கெட்டு மதி கெட்டு போயிட்டு கோச்சாரமும் கெட்டு போகும்போது அது அதிகமான பாதிப்பு தரும். இதுக்கு அடுத்த கேள்வியில், ஏனெனில் வேறு தசாபுத்திகள் வெவ்வேறு வேலை தினமும் செய்கின்றன என்பதால் மாறுபட்ட தசாபுத்தி நடக்கும்போது கோச்சாரத்தின் நிலவை நிலையை தெளிவாக அறிய ஆவல் ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கோச்சாரம் என்பது, நான் திரும்பவும் சொல்கிறேன், கோச்சாரம் என்பது பழைய ஜோதிட முறை மாதிரி நாம் வந்து வருடக்கணக்காக ஒரு காமன் ஃபேக்டரில் போடல. ஆனால் அந்த கோச்சாரம் என்பது புத்திக்கு கட்டுப்பட்டது தான். அதாவது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், அப்புறம் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் தசை புத்தி அப்படின்னு பார்க்கும்போது அது வலிமையானது. அந்தரன்னு பார்க்கும்போது சனி, குரு, ராகு, கேது இதனுடைய கோச்சாரங்கள் அந்தரத்துக்கு ஈக்குவலாகவே வலிமை பெறுகின்றன அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அப்போ சின்ன சின்ன பிளானட், அதாவது சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த பிளானட்லாம் வந்து சின்ன பிளானட்லாம் விரைந்து செல்லக்கூடிய கிரகங்களுடைய கோச்சாரம் என்பது பெரிய அளவுக்கு எஃபெக்டை கொடுக்காது. அது சூட்சமத்துக்கு கீழே வந்துடுது. அப்போ சூட்சமத்தை விட, ஏன்னா சூட்சமங்கிறதே உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கும் பெரிய பெரிய திசையாக இருந்தால். அப்போது இது வந்து என்ன அப்படின்னா, அந்த கோச்சாரம் என்பது மிகப்பெரிய, அந்த கோச்சாரத்தால் தான் ஒருத்தருக்கு பெரிய லாஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வராது. கோச்சாரம் என்பது தற்காலிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இது இந்த ராகு, கேது, குரு, சனி இந்த நாலு கிரகத்தோட கோச்சாரம் அப்படின்றது மட்டும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு நமக்கு எஃபெக்ட் தரும். ஏன்னா அது வந்து நீண்ட நாட்கள் ஒரு நட்சத்திரத்தில் இருக்குதால. அதில் என்னன்னா, இந்த கிரகங்கள் நாலு எட்டு பன்னெண்டுக்கு சப்ளாடா எதுவோ அதனுடைய சாரத்தில் கோச்சாரத்தில் போகாமல் இருந்தால் சிறப்பு. அப்படி கோச்சாரத்தில் அது போகுதுன்னா நமக்கு தசாபுத்தியில் மூணு ஏழு பதினொன்று இருந்தால் இந்த நாலு எட்டு பன்னெண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. அடுத்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஜாதகரின் ஜாதகத்தில், அதாவது சனி என்ற கிரகம் நாலு எட்டு பன்னெண்டாம் பாவத்திற்கு நட்சத்திரமாக இருக்குது, உப நட்சத்திரமாக இருக்குது, உப உப நட்சத்திரமாக இருக்குன்றாங்க. அப்படி இருக்குன்ற பட்சத்தில் தொடர்புகள் மூணு ஏழு பதினொன்று. தற்போது நடப்பு தசை சுக்கிரன், சுக்கிரன் வந்து மூணு நடப்பு தசை சுக்கிரன் ஒன்று ஐந்து ஒம்பது. இந்த நிலையில் சனி கோச்சாரத்தில் நாலு எட்டு பன்னெண்டு சொந்த நட்சத்திரத்தில் சென்றால் எந்த அளவுக்கு பாதிப்பு தரும் அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் வந்து நம்ம ஏற்கனவே இந்த இந்த கொஷனுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நான். சனி நாலு எட்டு பன்னெண்டுக்கு சப்ளாடாக இருந்து அது மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளும் போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கொடுப்பினை வந்து அங்கே நல்லாவே இருக்குது. கொடுப்பினை வந்து எட்டாவது பாவத்திற்கு கொடுப்பினை வீக் ஆயிடுச்சு, அது லக்னத்துக்கு சாதகமாக இருக்குன்னு தனியாக வச்சுக்கிறோம். நடப்பு தசை ஒன்று ஐந்து ஒம்போதுன்னு வரும்போது சனி வந்து கோச்சாரத்தில் நாலு எட்டு பன்னெண்டு சொந்த சாரத்தில் செல்லும் போது அப்போ தற்காலிகமாக அப்போ நடப்பு தசைன்னு சொல்லிட்டீங்க, தசைங்கிறது சுக்கிர தசை இருபது வருஷம் இருக்கும். அப்போ நடக்கிற புத்தி மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டா இந்த நாலு எட்டு பன்னெண்டு வேலை செய்யாது. ஆனால் நடக்கிற புத்தி என்ன, தசை வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லிட்டீங்க, புத்தி என்னன்னு சொல்லலை. ஒருவேளை சுக்கிர தசை சுக்கிர புத்தியாக இருந்தால் இந்த நாலு எட்டு பன்னெண்டு என்பது நிச்சயமாக கொஞ்சம் பிரச்சனை தரதான் செய்யும். அதாவது கோச்சாரத்தில் சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும் போது அந்த நாலு எட்டு பன்னெண்டு வரும், அது கொஞ்சம் பாதிப்பு தரதான் செய்யும்.